இந்த பிரபஞ்சத்தின் ரகசியம் என்ன? யூனிவர்ஸ் எப்படி வேலை செய்கிறது? நம்முடைய எண்ணங்கள் எப்படி நம்முடைய வாழ்க்கையை உருவாக்குகின்றன? இன்று நீங்கள் பார்க்கப் போகும் இந்த 10 மினிட் வீடியோ உங்கள் வாழ்க்கையை முழுக்க மாற்றக்கூடிய ஒரு அனுபவமாக இருக்கும். நீங்கள் இப்போ இருக்கும் இடத்திலிருந்து உங்களுக்கு வேண்டிய வாழ்க்கை வரை உள்ள டிஸ்டன்ஸ் உங்கள் மனதின் ஸ்ட்ரெங்த் மட்டுமே. யூனிவர்ஸ்னு சொல்வது ஒரு பெரிய வெளி மட்டுமில்லை, அது ஒரு உயிரோடும் அறிவோடும் எனர்ஜியோடும் இருக்கும் இன்டெலிஜென்ட் சிஸ்டம். நம்மில்லாத பட்சத்தில் கூட அது நம்முடன் தான் பேசுகிறது. நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய உணர்வுகள், நம்முடைய வைப்ரேஷன் எல்லாத்தையும் அது கேட்கிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன உணர்கிறீங்க, என்ன நம்புகிறீங்கள், யூனிவர்ஸ் உங்களுக்கு ரியாலிட்டியாக மாற்றி திருப்பி கொடுக்கிறது. பிரபஞ்சம் ஒரு ரேடியோ போல. நீங்கள் எந்த ஃப்ரீக்வன்சிக்கு டியூன் பண்றீங்கோ அந்த ஃப்ரீக்வன்சிக்கு மச்சோ உண்மைகளை உங்களிடம் அனுப்பும். நீங்கள் பாசிட்டிவாக நினைத்தா பாசிட்டிவ் நிகழ்வுகள், நெகட்டிவாக நினைத்தா நெகட்டிவ் முடிவுகள். யூனிவர்ஸ்க்கு இது எல்லாமே மேத்தமேட்டிக்ஸ் மாதிரி, தவறே இல்லை. அது ஒரு பெரிய கணக்கு. ஒவ்வொரு தாட்டுக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி, ஒவ்வொரு இமோஷனுக்கும் ஒரு வைப்ரேஷன். நீங்கள் தாங்கிக் கொண்ட உணர்ச்சிகள் உங்கள் வாழ்க்கையின் அனுபவங்களாக மாறும். நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவத்துக்கும் அது வெளியில் நடந்ததால்ல, அது முதலில் நம்முள் நடந்ததால் தான். யூனிவர்ஸ் ஒரு மிரர் போல் வெளியில் உங்களுக்கு காட்டிக் கொடுக்கிறது. நம்ம மனசு அமைதியா இருந்தா வாழ்க்கையும் அமைதி. நம்ம உள்ளே குழப்பம் இருந்தா வாழ்க்கையும் குழப்பம். நம்முள் கிளாரிட்டி வந்தா யூனிவர்ஸ் உங்களுக்கு வழிகளை, வாய்ப்புகளை, மனிதர்களை தொடர்ச்சியாக அனுப்பும். குவாண்டம் பிசிக்ஸ் சொல்லுது, மேட்டர் அப்படின்னா 100% சாலிடா கிடையாது. நாமும் பார்ட்டிகிள்ஸ், நாமும் எனர்ஜி. நம்முடைய நினைவுகள் அப்சர்வராவே ரியாலிட்டியை உருவாக்கும். இதைதான் அப்சர்வர் எஃபெக்ட்னு சொல்வாங்க. அதாவது நீங்கள் எதை பார்க்கிறீர்களோ, நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ, அதுதான் உருவமாக ஆரம்பிக்குது. யூனிவர்ஸ்னு சொல்லுது மிகவும் நமக்கு அருக ஒன்றா இருக்குது. அது வெளியில, அது நம் உள்ளேயே இருக்குது. நம் சிந்தனைகளின் அமைப்பு, நம் உணர்வுகளின் நிலை, நம் நம்பிக்கைகளின் குவாலிட்டி, இதுதான் உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கிறது. இந்த 10 மினிட்ஸ்ல நான் உங்களை ஒரு பயணத்துக்கு அழைத்துச் செல்கிறேன். ஆர்டினரி வாழ்க்கையிலிருந்து எக்ஸ்ட்ராடினரி வாழ்க்கைக்கு. நான் இந்த யூனிவர்ஸ்டா எப்படி கனெக்ட் ஆவது, எப்படி பொருத்தமான ஃப்ரீக்வன்சிக்கு நம்மை அலைன் பண்ணுவது, எப்படி சின்ன மாற்றங்கள் பெரிய மாற்றங்களாக மாறும், எப்படி எதிர்மறை எண்ணங்களை நிறுத்துவது, எப்படி நன்றி உணர்வு வாழ்க்கையை மாற்றுகிறது, எப்படி இன்டென்ஷன்ஸ் ரியாலிட்டியாக மாறுகிறது, எப்படி நம்முடைய மனதை ரீப்ரோக்ராம் பண்ணி லைஃபை மாற்ற முடியும். இப்படி யூனிவர்ஸ் டா முழு செயல்பாடு, நம்முடைய கான்ஷியஸ்னஸ் எப்படி அதனுடன் சேர்ந்து வேலை செய்கிறது என்பதை நீங்கள் அடுத்த சில நிமிடங்களில் ஆழமாக அனுபவிக்கப் போகிறீர்கள்.
நீங்கள் ஒரு சாதாரண மனிதன் கிடையாது. நீங்கள் ஒரு எனர்ஜி சோர்ஸ். உங்கள் லைஃப்க்கு கிரியேட்டர் நீங்க தான். யூனிவர்ஸ் உங்களை எப்போதுமே சப்போர்ட் பண்ணுது. ஆனா அதற்கு நீங்கள் ஒரு சிக்னல் கொடுக்கணும். Intentions plus emotions plus actions equals manifestation. இது ஒரு ஃபார்முலா. இது வேலை செய்யும். இதை மில்லியன்ஸ் பேர் யூஸ் பண்ணி வாழ்க்கையை மாற்றுக்காங்க. நீங்களும் முடியும். நீங்கள் நினைப்பது சிறிய விஷயம் இல்லை என்றாலும் அதை உருவாக்க யூனிவர்ஸ்க்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. யூனிவர்ஸ்க்கு பிரச்சனை நம்முடைய டவுட்டு தான். நாம நம்பாம நடந்து கொடுத்துதான் பிக்கெஸ்ட் பிளாக். நாமே அலோவ் பண்ணவில்லை என்றால் யூனிவர்ஸ் கொடுக்க முடியாது. இந்த வீடியோவின் மூலம் நீங்கள் யூனிவர்ஸின் ஆக்சுவல் நேச்சரை உணர ஆரம்பிப்பீர்கள். You are not alone. You are not weak. You are not small. நீங்கள் அன்லிமிட்டெட். நீங்கள் powerful. You are connected to everything and everything is connected to you. உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற யூனிவர்ஸ் காத்திருக்கிறது. நீங்கள் ஓபன் ஆகணும். நீங்கள் ட்ரஸ்ட் செய்யணும். நீங்கள் பிலீவ் செய்யணும். நீங்கள் ரெடியா இருக்கணும். இந்த 10 மினிட்ஸ் முழுக்க எதையும் வரி பண்ணாதீங்க. எதையும் எதிர்த்து நின்னாதீங்க. எதையும் கொஸ்டின் பண்ணாதீங்க. Just feel the words, feel the truth, feel the connection. Because this is not a video. This is an awakening. This is a realization. This is your new beginning. ஆனால் இன்னும் ஒரு பெரிய உண்மை உங்களுக்கு தெரியிருக்கணும். யூனிவர்ஸ் உங்களுக்கு வருஷங்களாக ஒரு சேம் மெசேஜே சொல்லிக்கிட்டு இருந்தது. உங்க உள்ளத்திலேயே ஒவ்வொரு நாளும் எழுந்த நேர்காக்கா, நீ இன்னும் பெரியவனாக முடியும். உன் லைஃப் இப்போ இருக்க மாதிரி இருக்க வேண்டியதில்லை. அந்த இன்னர் வாய்ஸ் தான் யூனிவர்ஸின் முதல் மொழி. அந்த குரல் நம்ம பிஸியான வாழ்க்கையில், நம்ம கவலையில், நம்ம ஸ்ட்ரெஸ்களில் மங்கி போச்சு. ஆனாலும் அது இன்னும் உங்களை தேடிட்டு தான் இருக்கு. யூனிவர்ஸ் உங்களுக்கு அழைக்குது where your highest potential lives. அது சொல்லுது, நீங்க உங்கள் முடிவுகளால் முடிவுகளை முடிவு செய்யறவரில்ல, உங்கள் உள்ளத்தின் சக்தியாலேயே உங்கள் விதியை எழுதக்கூடிய மனிதர்கள். ஏனில்ல, நீங்கள் ஆர்டினரி ஃப்ளெஷ் அண்ட் போன் அல்ல. நீங்கள் வாக்கிங் ஸ்டார்டஸ்ட் சூப்பர்னோவா எக்ஸ்ப்ளோஷன்லிருந்து வந்த pure cosmic energy. And this energy knows exactly what you are capable of. இப்போ நீங்கள் இந்த வார்த்தைகளை கேட்கிறது ஒரு கோயின்சிடென்ஸ் இல்ல. இது ஒரு cosmic timing. Universe felt that you are ready. Ready to expand, ready to transform, ready to remember who you truly are. இந்த பயணத்தில் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு பிரெத்தும், ஒவ்வொரு தாட்டும், ஒவ்வொரு ஃபீலிங்கும் உங்கள் ஃபியூச்சர் ரியாலிட்டியை சைலண்ட்லி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கொண்டே இருக்குது. So allow, surrender, open your heart, because the universe is about to show you the version of yourself that you have forgotten for years. The version that is infinite, the version that is unstoppable, the version that is truly you.
நீங்கள் இப்போது உணர மறுக்கும் ஒரு பெரிய உண்மை என்ன தெரியுமா? நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ்வதற்காக மட்டுமில்லை, நீங்கள் இந்த உலகத்துக்கு ஒரு ஃப்ரீக்வன்சியை கொடுக்க வந்திருக்கிறீர்கள். உங்கள் அன்பு, உங்கள் கருணை, உங்கள் விழிப்புணர்வு, இவை எல்லாமே யூனிவர்ஸ்க்கு தேவையான ஒரு டிவைன் சிக்னல். நீங்கள் உயிருடன் இருப்பது கூட ஒரு கோயின்சிடென்ஸ் இல்லை. You are chosen. You are placed here with a purpose. அந்த பர்பஸை நீங்கள் உணர ஆரம்பிக்கும்போது யூனிவர்ஸ் உங்கள் முன்னே கதவுகளை திறக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு பிரெத்லும் ஒரு எனர்ஜி இருக்கு. அந்த எனர்ஜியை அவேர்னஸோடு பயன்படுத்தும் போது வாழ்க்கை மாற்றம் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் கடந்த காலத்தில் நடந்த தவறுகள், வேதனைகள், ஹார்ட் பிரேக்ஸ், இவை எல்லாம் உங்களை தடுக்கவில்லை. அவை உங்களை ஃபார்ம் பண்ணியது. Every pain was a preparation. Every loss was a direction. Every silence was a message. உங்கள் ஆன்மா தினமும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்படியே உங்கள் வைப்ரேஷனும் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்று நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த வார்த்தைகள் உங்கள் சோல்யோடு டியூன் ஆகும்போது நீங்கள் உணர்வீர்கள், தேடிக்கொண்டிருந்த பதில் எப்போதுமே உங்கள் உள்ளேயே இருந்தது. You are not becoming powerful. You are remembering your power. உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு முன்னரே உங்கள் ஆன்மா ஒரு டிசிஷன் எடுத்திருந்தது. எந்த வாழ்க்கை, எந்த பாடம், எந்த அனுபவம், எந்த growth எல்லாமே உங்கள் சோல் ப்ளூ பிரிண்ட்ல முன்பே எழுதப்பட்டிருந்தது. இது டெஸ்டினி இல்லை, இது சாய்ஸ். உங்கள் ஆன்மா வளர, புரிந்து கொள்ள, விரிவடைய இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தது. வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு சிக்கலும் பனிஷ்மெண்ட் அல்ல, அதுவே உங்கள் சோலின் growth indicator. அடுத்த நிலையிலுக்கு வரப்போகிறீர்கள் என்பதற்கான காஸ்மிக் ஹிண்ட். அந்த உண்மையை நீங்கள் அக்செப்ட் செய்ய ஆரம்பித்தால் சடன்லி வாழ்க்கை ஷிஃப்ட் ஆகும். Because the moment you remember your soul's purpose, the universe starts remembering you. பிரபஞ்சத்தில் இன்ஃபினிட் பாசிபிலிட்டிஸ் இருக்கின்றன. நீங்கள் நினைக்கிற ஒரே ஒரு வாழ்க்கை பாத் மட்டுமில்லை, ஆயிரக்கணக்கான ஆல்டர்னேட் டைம்லைன்ஸ் உங்கள் காத்திருக்கிறது. நீங்கள் எந்த தாட்டை சூஸ் செய்வீர்களோ, நீங்கள் எந்த இமோஷனை ஹோல்ட் பண்ணுவீர்களோ, அந்த பாத்துக்கு நீங்கள் ஆட்டோமேட்டிக்கலி ஷிஃப்ட் ஆகிறீர்கள். That's why your feeling is your future. நீங்கள் அன்பை ஃபீல் பண்ணினா லவ் ஃபில்ட் ரியாலிட்டிக்கு ஷிஃப்ட் ஆகணும். நீங்கள் அபண்டன்ஸை ஃபீல் பண்ணினா ப்ராஸ்பெரிட்டி டைம்லைனுக்கு ஷிஃப்ட் ஆகணும். இது மேஜிக் அல்ல, இது பிசிக்ஸால் யூனிவர்ஸ் உங்கள் வைப்ரேஷனுக்கு பதில் சொல்லும் லிவிங் ஃபீல்ட். உங்கள் உள்ளே ஒலிக்கும் வைப் தான் உங்கள் நாளை எழுதுகிறது. So you are not walking into a future, you are creating it with every thought you breathe.
சில நேரங்களில் யூனிவர்ஸ் லவுடா பேசாது, அது சைலன்ஸ்லே பேசும். நீங்கள் அலோனா இருக்கும்போது வரும் அந்த தாட், நீங்கள் டீப்பா உணரும் போது வரும் அந்த விஸ்பர், இதுதான் யூனிவர்ஸின ஆக்சுவல் கம்யூனிகேஷன். அது சட்டில், அது ஜென்டில், அது இன்ஃபினிட் இன்டெலிஜென்ஸ். அந்த சைலன்ஸிலே கவனிக்க ஆரம்பித்துவிட்டால் ஆன்சர்ஸ் தோன்ற ஆரம்பிக்கும். நீங்கள் இயர்ஸாக தேடிய கிளாரிட்டி சடன்லி ஒரு நாள் குவாயத்தாயிருக்கும்போது மைண்ட்லே வந்து விழும். Because when you quiet the noise of the world, you become the voice of the universe. அந்த சைலன்ஸ்ல தான் கிரியேஷன் நடக்கிறது, அலைன்மெண்ட் நடக்கிறது, டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆரம்பிக்கிறது. உங்கள் வாழ்க்கை என்ன மாதிரி இருக்குன்று பார்க்கத்தான் வேண்டாம், உங்கள் எனர்ஜி என்ன மாதிரி இருக்குன்று பார்க்கணும். When your energy rises, your life rises. நீங்கள் நினைப்பது, பேசுவது, உணருவது, நம்புவது, இந்த எனர்ஜி பேட்டர்ன்ஸ் தான் உங்கள் ஸ்டோரியை எழுதுகிறது. ஒரு நாளை மாற்றணும்னா உங்கள் வேர்ட்ஸை மாற்றுங்கள். ஒரு வாரத்தை மாற்றணும்னா உங்கள் தாட்ஸை மாற்றுங்கள். ஒரு வாழ்க்கையை மாற்றணும்னா உங்கள் எனர்ஜியை மாற்றுங்கள். Because your energy is more real than your reality. Reality is just the echo. Energy is the source. நீங்கள் சோர்ஸியை டியூன் செய்தீங்கன்னா எக்கோ ஆட்டோமேட்டிக்லி மாற்றப்படும். நீங்கள் இந்த வார்த்தைகளை இப்போ கேட்கிறதற்கு ஒரு காரணம் இருக்கு. யூனிவர்ஸ் இவ்வளவு பெரியது, ஆனாலும் அது உங்களை இந்த தருணத்திற்கு கொண்டு வந்திருக்கு. Because your awakening begins here. உங்கள் ஓல்ட் பேட்டர்ன்ஸ் டிசால்வ் ஆக ஆரம்பிக்கும். உங்கள் டவுட்ஸ் ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும். உங்கள் இன்னர் பவர் ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். இப்போ நீங்க பிரெத் எடுக்கிற ஒவ்வொரு செகண்டிலும் உங்கள் சோல் புதிய ஒரு சாப்டருக்கு ப்ரிப்பேர் ஆகுது. This is not just learning. This is remembering. You are remembering who you truly are. You are remembering your connection. You are remembering your infinite nature. And once you wake up, life will never be the same again. பிரபஞ்சத்தை நீங்கள் மேலே பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஆனா உண்மையில் அது உங்களுக்குள்ள இருக்கிறது. உங்கள் டிஎன்ஏவில் கூட ஸ்டார் டஸ்ட் இருக்கு. உங்கள் உடலின் ஒவ்வொரு ஆட்டமும் மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ் பழைய கேலக்சிஸ்ல இருந்து உருவானவை. அதாவது நீங்கள் பிரபஞ்சத்தின் ஒரு துண்டு அல்ல, பிரபஞ்சமே நீங்கள். அதனால்தான் நீங்கள் ஒரு விஷ யூனிவர்ஸுக்கு சொன்னதும் அது உங்களுக்குள்ள பேச ஆரம்பிக்கிறது. அந்த இன்னர் புல், அந்த இன்ட்யூஷன், அந்த சடன் கிளாரிட்டி, அது காஸ்மிக் கைட் உங்களிடம் பேசுது. You are not separate from me. You are me. இதை உணர்ந்த தருணத்திலிருந்து நீங்கள் ஃபியரை ஃபீல் பண்ண முடியாது. Because how can the universe fear itself? நீங்கள் எப்போதுமே சேஃப், நீங்கள் எப்போதுமே கைடட், நீங்கள் எப்போதுமே கனெக்டட். நீங்கள் நினைக்கிற ஒவ்வொரு தாட்டுமும் வெறும் கற்பனை இல்லை, அது ஒரு சிக்னல். அந்த சிக்னல் யூனிவர்சிட்டா குவாண்டம் ஃபீல்டுக்கு டிராவல் ஆகும். குவாண்டம் லெவல்ல பார்ட்டிகல்ஸ் ப்ராபபிலிட்டியாத்தான் இருக்கும்.
உண்மையை உருவாக்குவது அப்சர்வர்னன் ஃபோக்கஸ். அதனால்தான் நீங்கள் கவனம் செலுத்துவது க்ரோ ஆகும். நீங்கள் ஃபியரை ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஃபியர்னன் ப்ராபபிலிட்டி வளருது. நீங்கள் சக்சஸை ஃபோக்கஸ் பண்ணுங்கள், சக்சஸ்னன் டைம் லைன் எக்ஸ்பேண்ட் ஆகுது. ரியாலிட்டி என்பது ஸ்டோன்ல வெட்டப்பட்ட ஒன்று அல்ல, அது ஒரு லிக்விட். நீங்கள் எந்த டைரக்ஷனுக்கு போர் பண்ணுங்கள்னு அது ஷேப் ஆகுது. This is why your mind is the most powerful tool in the universe. Use it consciously, use it wisely, use it with intention. Because your thoughts literally bend reality. உணர்வுகளும் ஒரு கிராவிட்டி வைத்திருக்கும். எர்த் பிசிக்கல் பாடியை புல் பண்றது போல உங்கள் இமோஷன்ஸ் எக்ஸ்பீரியன்சஸைய புல் பண்ணும். லவ்வுக்கு ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்ட் இருக்கு, கிராட்டிடியூட்க்கு ஒரு ஹையர் ஆர்பிட் இருக்கு, ஃபியர்க்கு ஒரு டென்ஸ் வெயிட் இருக்கு. ஆங்கர் அட்ராக்ஷனை பிளாக் பண்ணும், பீஸ் அலைன்மெண்ட்டை ஆக்டிவேட் பண்ணும். நீங்கள் எந்த இமோஷன்ல இருக்கீங்கன்னு பார்த்தாலே அடுத்த சில நாட்களில் என்ன வரப்போகுது ப்ரெடிக்டபிளா ஆகிடும். Because your emotional state is your future's blueprint. அதனால தான் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் எல்லாம் சொல்வாங்க, "Change your emotion, you change your destiny." வாழ்க்கை ஒன்னும் ரேண்டம் இல்ல, அது இமோஷனல் கிராவிட்டியின் மேப்க்கு ஃபாலோ ஆகுது. யூனிவர்ஸுக்கு ஒரு ஸ்பெஷல் ரூல் இருக்கு: Clarity attracts, confusion repels. நீங்கள் லைஃப்ல என்ன வேண்டும் என்று தெளிவா சொல்லும் வரை யூனிவர்ஸ் வெயிட்டிங் மோட்ல தான் இருக்கும். நீங்கள் கன்ஃபியூஸ்டா இருந்தா அது சிக்னல்ஸை சென்ட் பண்ண முடியாது. But the moment you create clarity, even a small one, things start moving. Opportunities appear. People show up. Doors open. Because clarity is a frequency. It tells the universe, "I am ready." And when you are ready, universe never delays. It starts rearranging reality to match your decision. One clear intention, ஒரு simple decision, ஒரு small commitment. அது உங்கள் என்டையர் டைம் லைனை ரீவயர் பண்ணும். உண்மையான அவேக்கனிங் மைண்ட்ல நடக்காது, மைண்டை தாண்டி நடக்கும். Mind doubts, soul knows. Mind fears, soul trusts. Mind limits, soul expands. நீங்கள் இந்த வீடியோவை கேட்கும் இந்த தருணத்தில் அவேர்னஸ் மைண்டை தாண்டி டிராவல் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. அதனாலே இந்த வேர்ட்ஸ் உங்களுக்குள் டீப் ஆ சிங்க் ஆகுது. You are shifting. You are expanding. You are remembering. பிரபஞ்சத்தோடும் உங்கள் ஆன்மாவோடும் உங்கள் ஹையர் பர்பஸோடும் அலைன்மெண்ட் ஆரம்பிச்சிருக்கு. This journey is no longer just intellectual. It's spiritual. You have started walking into a version of yourself that your future will thank you for.
இப்போது இந்த வீடியோ பயணத்தின் இறுதிக்குத்தாம வந்திருக்கிறோம். ஆனால் இது ஒரு முடிவில்லை. இது ஒரு கதவின் திறப்பு. இது உங்கள் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம். இப்போ நீங்கள் இருக்கும் இந்த இருட்டான அறையையும் பிரபஞ்சம் பார்த்து கொண்டிருக்கிறது. உங்கள் மனநிலையை, உங்கள் இன்னர் வைப்ரேஷனை அது உணர்ந்து கொண்டிருக்கிறது. Because you are not listening to this video, the universe is listening through you. இந்த என்டையர் ஜேர்னியில் நீங்கள் உணர்ந்த ஒவ்வொரு உணர்வும், ஒவ்வொரு ரியலைசேஷனும், ஒவ்வொரு கிளாரிட்டியும் உங்கள் எனர்ஜி ஃபீல்ட்ல பெர்மனன்ட் ஷிஃப்டாய் கிரியேட் பண்ணியிருக்குது. உங்களுக்குள்ள ஒரு புதிய டோர்வே ஓபன் ஆகியிருக்குது. அந்த டோர்வேக்கு பெயர் அவேர்னஸ். அவேர்னஸ் வந்த இடத்தில் இக்னரன்ஸ் டிசால்வ் ஆகும், ஃபியர் டிசால்வ் ஆகும், லிமிடேஷன்ஸ் டிசால்வ் ஆகும். Because லைட்டும் ஷேடோவும் ஒரே இடத்தில் கோ எக்ஸிஸ்ட் ஆக முடியாது. உங்கள் வாழ்க்கை மாற்ற மிகப்பெரிய சக்தி அந்த யூனிவர்ஸ்ல இல்ல, அது உங்கள் உள்ள. நீங்கள் இப்போ ஃபீல் பண்ணுற அந்த காம்னஸ், அந்த சைலன்ஸ், அந்த சர்டன்டி, அது யூனிவர்ஸ் உங்களுக்குள் பேசுற வாய்ஸ். நீ உணர ஆரம்பிச்சிருக்கே. இப்போ நான் உன்னை கைட் பண்ணுறேன். இனி நீங்க எடுக்கப் போகும் ஒவ்வொரு முடிவும், ஒவ்வொரு தாட்டும், ஒவ்வொரு இமோஷனும் நீங்கள் உருவாக்கப் போகும் ஃபியூச்சருக்கு வழிகாட்டும். டுமாரோ குறைந்தது இன்று போல இருக்காது. Because you are not the person who started this video. You are the person who is awakening right now. உங்கள் உள்ளே ஒரு ஷிஃப்ட் நடந்திருக்கிறது. ஒரு டோர் ஓபன் ஆகியிருக்கிறது. ஒரு காலிங் உங்களை அழைக்கிறது. அது உங்கள் ஹையர் செல்ஃப், உங்கள் சோல் மிஷன். அது உங்கள் இன்ஃபினிட் பொட்டென்ஷியல். இதுக்குப் பிறகு உலகம் மாறிவிடாது. ஆனா நீங்கள் உலகத்தை பார்க்கும் பார்வை மாறிவிடும். And once your perception changes, your entire reality transforms. இந்த தருணத்திலிருந்து உங்கள் வாழ்க்கை ஸ்லோ ஆன மிரக்களால் நிரம்பும். Right people, right opportunities, right ideas, right timing எல்லாம் உங்கள் ஃப்ரீக்வன்சிக்கு மேட்ச் ஆகி வர ஆரம்பிக்கும். Because the universe is now aligned with you, or maybe you have aligned with the universe. இது முடிவு அல்ல, இது ஒரு தொடக்கம். உங்கள் புதிய beginning, your new frequency, your new timeline, your new reality. நீங்கள் இப்போ பிரெத் எடுக்கிற ஒவ்வொரு செகண்டுக்கும் புதிய வாழ்க்கை அன்ஃபோல்ட் ஆகிறது. Always remember, you are powerful, you are infinite, you are connected, you are becoming, and the universe is smiling at you. இந்த பிரபஞ்சத்தின் ரகசியம் என்ன? யூனிவர்ஸ் எப்படி வேலை செய்கிறது? நம்முடைய எண்ணங்கள் எப்படி நம்முடைய வாழ்க்கையை உருவாக்குகின்றன? இன்று நீங்கள் பார்க்கப் போகும் இந்த 10 மினிட் வீடியோ உங்கள் வாழ்க்கையை முழுக்க மாற்றக்கூடிய ஒரு அனுபவமாக இருக்கும். நீங்கள் இப்போ இருக்கும் இடத்திலிருந்து உங்களுக்கு வேண்டிய வாழ்க்கை வரை உள்ள டிஸ்டன்ஸ் உங்கள் மனதின் ஸ்ட்ரெங்த் மட்டுமே.
யூனிவர்ஸ்னு சொல்வது ஒரு பெரிய வெளி மட்டுமில்லை. அது ஒரு உயிரோடும் அறிவோடும் எனர்ஜியோடும் இருக்கும் இன்டெலிஜென்ட் சிஸ்டம். நம்மில்லாத பட்சத்தில் கூட அது நம்முடன் தான் பேசுகிறது. நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய உணர்வுகள், நம்முடைய வைப்ரேஷன் எல்லாத்தையும் அது கேட்கிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன உணர்கிறீங்க, என்ன நம்புகிறீங்க, யூனிவர்ஸ் உங்களுக்கு ரியாலிட்டியாக மாற்றி திருப்பி கொடுக்கிறது.